அண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
பொம்முராஜ்.
பொம்முராஜா.
ம்.
சரி, இது நம்ம தொழுவில் எத்தனை மாடு இருக்குண்ணே?
125 மாடு இருக்குது.
125 மாடு இருக்கா? சரி, அதில் எத்தனை கண்ணுக்குட்டி இருக்குது, எத்தனை பெரிய மாடு இருக்கு?
80 உருப்படி பெரிய மாடு இருக்குது.
ஆ சரி.
அதில் ஒரு 30 உருப்படி வரைக்கும் சினையாக இருக்குது. அரை செனை, 3 செனை, கால் செனையாக இருக்குது.
ஆ, சென மாடே 30 உருப்படி இருக்கா?
30 உருப்படி இருக்குது.
ஆ
இந்த இப்போத்தே அந்த ஒரு 20 28 உருப்படி கொடி கன்று ஊட்டி இப்போத்தே மாட்டு கூட இந்த 10-20 நாளாக ஓட்டிகிட்டு வரேன்.
ஆ சரி சரி சரி.
வீட்டில் கன்று ஊட்டி இல்லை, எல்லாமே இங்கே வந்துருச்சு, மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஆ, எல்லா கண்ணுக்குட்டியுமே இப்போ இங்கே இங்கே மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. ஆ சரி சரி சரி.
இன்னும் அடுத்து ஈன போகிறது இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் ஈன போகுது.
ம். ஆ ஆ ஆ சரிண்ணே. இப்போ நீங்கள் ஒரே ஆளே இந்த 125 உருப்படியும் பார்த்துக்கிறீங்களா? அது எப்படிண்ணே நீங்கள் இவ்வளவு இருக்கு, எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுது?
நான் பழக்கம்தான்.
ஆ ஆ
நான் இந்த 45 வருஷமாக நான் இந்த மாடு மேய்க்கிறேன்.
ம். ஏன்னா உங்கள் வயசு பார்த்தாலே 40 வயசு மாதிரி தெரியுது.
இல்லைங்க, நான்
ஆ
47இல் பிறந்தவன். 13 வயசுலேருந்து இந்த மாடு இந்த மலையெல்லாம் போய் மாடு மேய்ச்சி வந்தேன் எங்கள் அப்பா கூட.
ஆ 47ல் பிறந்தவரா நீங்கள்?
மேய்ச்சிட்டு இப்போ மாடு மேய்ச்சி எனக்கு இப்போ 65 வயசு ஆகிப்போச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ நான் இந்த மாடு இந்த 4 வருஷமாக இந்த முதலாளிக்கு நான் மாடு மேய்க்கிறேன்.
அப்படியா? இது நம்ம மாடு இல்லையாண்ணே?
ஆஹா, நான் கூலிக்கு தான் மாடு மேய்க்கிறேன்.
அப்படியா? அப்படின்னா ரொம்ப சிரமமா இருக்கும்லண்ணே. டெய்லி நீங்க மாட்டை கொண்டு போய் எங்க ஒரு நாளைக்கு ஒரு இடத்த பார்த்து.
என்ன செய்கிறது, வேலை வழி இல்லை. இந்த மலங்காட்டில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு விட மாட்டேன்றாங்க.
ஆ.
வேறு ஒன்றும் வழி இல்லை. அந்த இங்கிட்டு தரிசு பக்கம் இப்படியே விட்டுக்கிட்டு எங்கள் வகுத்து பொழப்ப நடத்துகிறோம், அவ்வளோதான்.
இல்லைண்ணே, இப்போ இது எதுக்கு இந்த இப்போ அந்த இந்த பக்கம் நீங்க போடி பக்கத்துல பார்த்தீங்களா, கரட்டுப்பட்டி இரட்டுப்பட்டி எல்லாம் போய் அது கரட்டுக்குள்ள மாடு மேய்க்கணும்னு சொல்லிட்டு seeman லாம் வந்து இப்போ போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆமாம். சொல்லிருக்காங்க. ஆனால் இந்த பகுதியை விட மாட்டேன்றாங்க.
இது என்ன பகுதி? இது நம்ம பகுதின்றது வந்து
இது சரணாலயம் பண்ணுறாங்க, புலி சரணாலயம் பண்ணுறாங்க, விட மாட்டேன்றாங்க.
ஆ ஆ.
மொதல் மாடு மேய்ச்சிட்டு இருந்தது
இது என்ன கூடலூரா? மேலே கூடலூரா? இது எந்த ஊருண்ணே இது?
இது கூடலூர் சேர்த்தது தான்.
ஆ ஆ
கூடலூர் ஏரியா தான் இது பூரா.
சரி.
அண்ணாத்திப்பாறை, அது இப்போ சுருளிஸ் கேம்பு, இது பூராமே இந்த பளியங்குடி, இது பூராமே கூடலூருக்கு சேர்ந்த காடு தான்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஏரியாவில் ஒரு 10-60 தொழு மாடு இது மாதிரி நிறையா மாடு இருந்துச்சு.
சரி.
இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு விடமாட்டேன்னு சொல்லவே எல்லா மாடும் அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ இவங்க கொஞ்சம் வயல் வச்சுருக்காங்க, நெல் வைக்கிறதுக்கு.
ஆ ஆ.
அதை வச்சுக்கிட்டு இந்த முதலாளியே கொஞ்சம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் வயல் இருக்குது.
யார் இப்போ இந்த தொழுவுக்காரரு? ஆ ம்,
அந்த வைக்கலை வச்சுக்கிட்டு நாங்கள் தோப்பில் பூரா தரிசா போட்டு வச்சுருக்காரு, விவசாயம் பண்ணாமல் இந்த மாட்டுக்காக தரிசா போட்டு வச்சுருக்காரு.
ஆ ஆ ஆ. சரி, இப்போ இவர் வந்து இவர் ஏதோ இப்போ அவருக்கு வசதி இருக்கிறதுனால இதை பார்த்துக்கிறாப்புல. இப்போ மற்றவங்கெல்லாம் எங்கே இந்த கரட்டுக்கு போகாமல் எப்படி மலைக்குள்ளே போகாமல் எப்படி?
அதை பூரா விற்றுட்டாங்களே, பூரா விற்றுட்டாங்க, எல்லாமே விற்றுட்டாங்க.
ஓ, எல்லாருமே வித்தே முடிச்சுட்டாங்களா? ஆ
இந்த பகுதியில் ஒரு 60 தொழு மாடு இருந்துச்சு.
ஆ
பார்த்தா பசி தீர்ந்து போகும் அந்த பாதையில் போனால்.
ஆ ம்.
இப்போ குருவி கூட போக முடியாமல் ஆகிப்போச்சு. இந்த ஒரு தோல் மாடு இந்த பாப்பானோடைக்கு அங்கிட்டு போக முடியாமல் ஆகிப்போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அளவில் இப்போ மாடு கண்டுக்கு ரொம்ப கெடுபிடி. இந்த இப்படி சம்சாரியை இப்போ போனது வந்து தரிசு இதுகளில் மடக்கி போட்டுக்கிற போக 10 கட்டு வைக்கல போட இந்த தண்ணிக்கு விட்டுக்கிற இப்படிமா காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆ ஆ.
அவங்க தாத்தா காலத்துலேருந்து மாடு வச்சுருந்தவங்க.
சரி, இப்போ என்ன செஞ்சால் இப்போ இந்த நாட்டு மாடுகள்லாம் இது ரொம்ப இப்ப இது வெள்ளாமைக்கு உரத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப இது ஆ
ஆமாம், இதை வச்சு தான் உரம் வச்சாங்க. இதை வச்சு தான் முன்னோர்கள் பூரா விவசாயம் பண்ணி இந்த மாடு தான் உழுது, மாட்டை வச்சு தான் உழுது சாப்பாடு.
ஆ
இப்போ பச்சை பிள்ளைகளுக்கு பால் இல்லாத தாய்மார்களுக்கு இந்த மாட்டு பாலை கொடுத்து தான் அந்த பிள்ளைகளை வளர்ப்போம்.
ம்
உரம் காட்டுக்கு இதுதான் உரம், வயலுக்கும் இதுதான் உரம்.
ஆ
இதை தான் வச்சு காலங்காலமாக கடத்தினோம்.
ஆ
இப்போ மிஷினு வந்துருச்சு, அது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நவீன காலமாக ஆகிப்போச்சு.
சரிண்ணே, இப்போ என்ன செய்யணும்? இப்போ என்ன செஞ்சால் இந்த நாட்டு மாடுகள் எல்லாம் திரும்ப, ஏன்னா இப்போ எல்லாமே இப்போ விவசாயத்தில் பூராமே விஷமாகி போயிருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
அது இப்போ வர்ற மருந்து உரம் அப்படி.
ஆமாம் ஆமாம்.
இந்த சாணியை போட்டால் மனுஷன் பக்கத்தில் இருந்தாலே அந்த சீக்கு இருந்தால் கூட காலியாகி போகும்.
ஆ ஆ
இந்த மாடு சாணி மாடு பக்கத்தில் தொழுவு இருந்தாலே அந்த மலை மாடு மலையில் போய் மேய்ஞ்சிட்டு வர இந்த மூலிகை மேய்ச்சல் இந்த மாதிரி குலதலைகள் மேய்ஞ்சிட்டு வந்து தொழுவில் இருக்கோம்னா, நம்ம தொழுவில் இருந்தோம்னா அந்த சாணியுடைய வாடை அடித்தாலே நம்ம உடம்புல இருக்கிற சீக்கு அத்து போகும்.
ம் அத்து போயிடும்.
ஆ
ஆ சரி, இப்போ அதான் இப்போ எல்லாருமே இது என்ன இயற்கை வேளாண்மை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
அப்போ அதுக்கெல்லாம் அந்த மாடுகள்லாம் இன்னும் அதிகமாக தேவைப்படும். இப்போ அந்த மாடு இப்போ ஏற்கனவே இருந்த தொழு மாடு பூரா போயிருச்சுன்றீங்க. இப்போ மாடுகளை திரும்ப அதிகமாக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும்?
உற்பத்தி ஆக்கணுமுன்னா வனத்துறை டிபார்ட்மெண்ட் அரசாங்கங்க மலையில் மாடு மேய விட்டால் மீண்டும் சம்சாரியை இந்த மாடு அவங்க என்கிட்ட 10 அங்கிட்டு 10 இங்கிட்டு 10 வாங்கி வாங்கி ஒன்று சேர்த்து பெருக்கிடுவாங்க.
ஆ
மறுபடியும் பழைய மாடு உற்பத்தி ஆக்கிடலாம்.
சரிண்ணே, நீங்கள் இப்போ 40 30 40 வருஷமாக மாடு மேய்க்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் மாடு மேய்க்கும் போது 60 70 தொழுவெல்லாம் அந்த பக்கத்துலேயே இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
அவ்வளவு மாடும் ம் சரிண்ணே, அவ்வளவு மாடும் இந்த மலையில போய் தானே மேய்ஞ்சிருக்கும்.
இந்த இங்கனையே தொழுவு போட்டிருந்தோம். இந்த இங்கனையே தொழுவு போட்டிருந்தோம். ஆ ஆமாம்.
அப்போ மலை என்ன அழிஞ்சு போயிடுச்சா?
இல்லையே, மழையெல்லாம் இல்லை.
அவ்வளோ? ஆ
அன்னைக்கு மழை நல்லா இருந்துச்சு.
ஆ
இம்புட்டு மனுஷன் மக்க காய்ச்சல் ஆஸ்பத்திரிக்கு இதுக்கெல்லாம் போகலை.
ஆ
இப்போ தான் டெய்லி ஆஸ்பத்திரிக்கு அதுக்கு இதுக்கு போகிறாங்க. ஏன்னா இந்த மாடு பால் இல்லை, இந்த மாடு சாணியும் காட்டில் போடுறதில்ல.
ஆ ஆ
இந்த மாடை வச்சு அந்த மாட்டை என்னமோ ஒரு மாதிரி நினச்சி அந்த அரசாங்க அதிகாரியை ரொம்ப மோசமாக நினச்சி ரொம்ப கீழே தள்ளுறாங்க.
ம் இல்லைண்ணே, இப்போ இவ்வளோ மாடு போய் மேய்ஞ்சிருச்சுன்னா இந்த மலை அழிஞ்சிருக்கணும்ல.
ஆ
ஆனால் மலை ஆ
இல்லையே, இந்த மரம் எப்போ இருந்த மரம் இருக்குது, எப்போ இருக்கிற புல் இருக்குது, எப்போ இருக்கிற மாடு ஆடு அந்த ஆனைகள் புலி எல்லாமே இருக்குது.
ஆ ம் ஆ
இப்போ எப்போ இருக்கிறது இருக்குது.
அப்படி போகுது. ஆ
ஆனால் இப்போ அரசாங்கம் தான் இப்போ மலைக்குள்ளே மாட்டை விட மாட்டேன்றாங்க இந்த வாயிலா ஜீவனை.
ஆ
இன்னைக்கு விட்டாலே மாடு மறுபடியும் ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளே மாடு பழியிரும்.
ஆ ஆ
பழியிரும். பழைய மாடு சம்சாரிக்கு வந்துரு, சேர்ந்துரு.
ஆ ம் ம்.
அப்போ அப்படி இருக்கிறதுனால
இப்போ மேய்க்க விட்டா மாடு திரும்பவும் பழுகிறோன்றீங்களா?
பழியிரும் பழியிரும் பழியிரும். இப்போ 100 ரூபாய் இருக்குது, மேய்க்க விட்டால் நாங்கள் விற்காம அப்படியே வச்சுருந்தோம்னா அப்படியே 100 200 ஆகி போகும், 200 300 ஆகி போகும்.
இப்போ மேய்ச்சல் நிலம் இல்லாம. ஆ ம் ஆ சரி.
இப்படியே பழகிக்கிறோம்.
ஆ, ஆ, ஆ. சரி, இப்போ நீங்க இப்போ இந்த மலைக்குள்ள மாடுகளை மேய்க்க விடாம நிறுத்திட்டாங்கல்ல, நிறுத்தின பிறகு இப்போ மலை வந்து நல்லா இருக்கா?
ஆ.
முன்னால விட இப்போ மலை நல்லா இருக்கா?
இல்லைங்க, இருந்த புல்லு பூரா காஞ்சி தூர் பூரா காஞ்சி செத்து போச்சு.
ஆ.
அந்த மாடு மேய்ஞ்சா அந்த புல் பிடுங்கும், மழை பேஞ்சா அந்த தூரில் போய் தண்ணி விழுகும். இப்போ அந்த புல் அப்படியே இருக்கிறதுனால அந்த தண்ணி விழுந்து துண்டாக போய் விழுந்துருது, வேருக்கு சப்ளை ஆக மாட்டேங்குது.
ஆ.
அப்போ அந்த தூர் அந்த புல் தூர் அப்படியே செத்து போகுது.
ஆ.
அப்போ மழையில் மேய்ச்சல் இல்லை.
அப்போ அப்படின்னா
அதனால தான் அந்த ஆனை காட்டெருமையை பூராம பட்டாக்காட்டில் வந்து சம்சாரியை ரச்சை பண்ணுது.
இப்போ மாடு மேய்ஞ்சிருந்துச்சுன்னா அந்த புல்லுகளை தின்றுருக்கும், திரும்ப துளுத்து வரும்.
அந்த இடத்துல மழை பெஞ்சா அந்த தண்ணி அந்த தூருக்கே போகும்.
ம்.
அந்த மாடு மேயாதனால அந்த புல்லில் சோகையில் விழுகிற தண்ணி துண்டாக போய் விழுந்துருது, வேரில் போய் விழுகிறதில்ல, அது அப்படியே காஞ்சி போகுது.
போயிடுது. இப்போ அப்போ அப்படின்னா இப்போ இது புல்லு எல்லாம் இல்லாட்டினாக்க மண்ணுமே அரிச்சுக்கிட்டு வந்துருமே, மலையே மொத்தத்துக்கே காலியா போயிருமே.
எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ அந்த மணல் பூராமே அப்படியே காஞ்சி அங்கே பறந்து போய் தான் கிடக்கு.
அங்க உள்ள எல்லாம் ஒரு நல்ல ஓடை ஒண்ணு போய்கிட்டு இருக்குமே, தண்ணி தண்ணி வருதா இப்போ முன்ன மாதிரி?
இருக்குங்கய்யா, இப்போ இருக்குது. இப்போ முன்னே மாதிரி தண்ணி வரல.
ம்.
ஆஹா, முன்னே மாதிரி அந்த பெய்கிற டயத்தில் சல்லுன்னு வரேன், இல்லைன்னா நின்றுக்கிறேன்.
ஆ. ம்.
முந்தி அப்படி இல்லை, மழை பேஞ்சா கொள்ள நாளைக்கு மண் குடிச்சி கொள்ள நாளைக்கு தண்ணி ஊறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ அப்படி இல்லை, மழை பேஞ்சு மறுநாள் பார்த்தா அங்கே வெறிச்சோண்டு போய் கிடக்கு.
ம். ம்.
அந்த மாடு அந்த புல் எது இழுத்து வச்சு எதுவும் வைக்கிறதில்ல, அப்படியே விட்டுருது.
ம். ம்.
புல்லு பூரா செத்து போச்சு.
அப்போ இப்போ மலையை காப்பாற்றணும்னாலே அந்த மாடுகளை மேய்ச்சாதான்.
மாடு இருந்தால் இந்த விழுகிற சாணி மூத்திரம் அதுகளுக்கு உரம்.
ம். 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 ம்.
அப்போ அந்த புல் கொலை மரம் மட்டை எல்லாமே நல்லாயிருக்கு.
ம். ம்.
ஆ.